அதாவது ஒரு கதையில் இதுக்கப்புறம் கொண்டு போகிறதுக்கு விஷயம் இல்லை, சிம்பிளாக ஒரே ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் மட்டும்தான் இருக்குது. அதை வச்சு வந்து இழுக்கணும்னு முடிவு பண்ணி ரெண்டு பேருடைய மனசில் இருக்க விஷயத்தை விஜயும் காவேரியும் பேசினதுக்கு பிறகும் இழுத்து தள்ளுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கொண்டு போகிறதுனால தான் இன்றைக்கி எபிசோட்லாம் ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. அதாவது இப்போ திருப்பி திருப்பி ஒரு கால் பண்ணிட்டே இருக்காரு. இவங்க தான் மொட்டை மாடியில் வந்து எதையோ காய வச்சுட்டு இருக்கும்போது கால் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அவங்க வந்து இது ஒன்றும் இல்லை, இம்பார்ட்டண்டான கால் இல்லைங்கிறாங்க. இவர் கையாட்டி கையாட்டி கூப்பிட்றாரு, அவங்க வரவே மாட்டுறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, கீழே போயிட்டு மாமிக்கிட்டையும் மாமாக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணி எப்படியாச்சும் அவளை கூட்டுவாங்க, அவள் என் ஒய்ஃப் மாதிரி தான், அவளுக்கு நான் வாழ்க்கையை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்து பேச இவங்களும் சரி ஓகே அப்படின்னு கிளம்பி மேலே வரலான்னு வராங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தா திருப்பி ஒரு தடவை இவங்களுக்கு கொமட்டிக்கிட்டு வருது, இவங்களுக்கு வந்து வாமிட்லாம் பண்ணுறாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இன்னமும் வீட்டில் சந்தேகப்படாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்நேரம் எப்போவோ சந்தேகப்பட்டிருக்கணும் சாரதா, அதுவும் நடக்கல. நேராக கிளம்பி மேலே வந்ததுக்கப்புறமா மாமி உங்கள்கிட்ட தான் வந்து பேசணும் வந்தேன் அப்படின்ட்டு, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த கணவர் கூட சேர்ந்து வாழ போகிறதில்ல, அந்த ஆள் சரியில்லை, அவர் இங்கே வரமாட்டார், அவர் மோசம், அவர் முன்னாள் காதலியோடு இருக்கார் அப்படின்னா அப்போ இந்த விஜய் பேரை கொடுக்க வேண்டியதானே, அவன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமாகி தானே இங்கே வரைக்கும் வந்துட்டு சீர்லாம் எடுத்து வரான், அவ்வளோ பாசமாக இருக்கான்ல அப்படின்னா அதெல்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம், இவ வாழ்க்கையில் வந்து இவளுக்கு எதையுமே ஒரு முடிவெடுக்க தெரியாது அப்படி இப்படின்னு சாரதா ஓவராக பேசிக்கிட்டே இருக்காங்க மாற்றி மாற்றி. ஸோ இப்போ இந்த விஷயத்தில் இப்போ அப்படியே லைட்டாக சாரதா நகர்ந்து போனதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காவேரி உன்ட்ட விஜய் ஏதோ பேசணுன்னா நீ கீழே வா அப்படின்னு இந்த வேலையை வேறு பார்த்துட்டு இருக்காங்க மாமி. ஸோ பார்த்துட்டு அவங்க கிளம்பி போக கிளம்பி போனதுக்கப்புறம் இவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் இப்போ எங்களை அனுப்பிவிட்ற, அவங்க தான் குடும்பத்தில் இதெல்லாம் வேணாம்னு நினைக்கிறாங்கல்ல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு விடுப்பா அப்படின்னு கீழே வந்து பேசிக்கிட்டு இருக்க. யார் தான் அந்த கதையில் லூஸு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய டவுட் ஆகிடுச்சு. மாமி வந்து என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருக்காங்களே அவங்க லூஸா, இல்லை சாரதா எந்த காரணமும் இல்லாமல் இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தாலும் சேர விட மாட்டேங்கிறாங்களா அவங்க லூஸா, விஜயும் காவேரியும் தனக்கு என்ன வேணுங்கிறத வாயை திறந்து பேச மாட்டாங்களே, வெண்ணிலா வந்ததை பற்றிலாம் பேச மாட்டாங்களே அவங்க ரெண்டு பேர் லூஸா, இல்லை பார்த்துட்டு இருக்க நம்ம லூஸா அப்படிங்கிற கேள்விகளுக்கு இடையில இப்போ நேராக காவேரி கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து விஜயை பார்த்து ஹாய் விஜய் அப்படிங்கிற மாதிரி கிட்டக்க வந்து பேசலாம் வராங்க. உங்கள்கிட்ட ஏதோ பேசணும்னாமா அப்படிங்கும் போது அந்த வெண்ணிலாவுக்கெல்லாம் தெளிஞ்சிருச்சாமே, ஞாபகம் வந்துச்சாமே, காலில் இருக்கும்போது தான் நான் கேட்டேன் நான் என்ன முடிவெடுக்க போறீங்கன்னு அந்த ஒரு டாக் வேறு வருது. இதை வச்சு திருப்பி ஏதாவது பிரச்சனையாக போதா, என்னென்ன பூகம்பங்கள்லாம் வெடிக்க போகுது, கதையை இழுத்து தள்ளுறதுக்கு என்ன புதுசாக ஒரு பிளாட்டை கண்டுபிடிச்சி தேடி கொண்டு போகிறாங்கிறதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு Idam Porul Now சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.